வணக்கம் அன்பு koodalTV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் மேற்கு தெரு துரைராஜ் அவர்களின் மகன் பிரபாகர் அவர்களுக்கும் கூடன்குளம் கிழக்கு தெரு திரு துரைப்பாண்டி அவர்களின் மகள் சுதி அவர்களுக்கும் கடந்த இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பெண் வீட்டில் வைத்து திருமணம் நடைபெற்றது. அதன் பிறகு அன்று இரவு கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து மிக பிரம்மாண்டமான டிஜே இன்னிசை மழையுடன் ஒரு வரவேற்பு விழா நடைபெற்றது. அந்த வரவேற்பு விழாவைத்தான் நாம் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள், இப்போது நாம் மண்டபத்திற்கு வந்துவிட்டோம். மண்டபத்தில் இன்னும் மாப்பிள்ளையும் பொண்ணும் வரவில்லை. மண்டபத்திற்கு முன்பதாக மாப்பிள்ளை பொண்ணை வரவேற்று மிக பிரம்மாண்டமான பேனர்கள் வைத்திருந்தார்கள். அதைத்தான் நீங்கள் வீடியோ ஆரம்பத்திலிருந்து இப்போது வரை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் மண்டபத்தின் உள்பகுதி. இப்போது மண்டபத்திற்கு உள்ளே செல்ல இருக்கிறோம். உள்ளே டிஜே இன்னிசை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போது மணமக்கள் வரவேற்பு விழா மேடைக்கு வந்துவிட்டார்கள். இனி ஒவ்வொருவராக வந்து வாழ்த்த வருவார்கள், பரிசுகள் வழங்குவார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சியை இசையுடன் பாருங்கள். இந்த திருமண வரவேற்பு விழா முடியும் நேரத்தில் டிஜே இசையுடன் பெண்ணின் உறவினர்கள் மற்றும் மாப்பிள்ளையின் நண்பர்கள் அனைவரும் இணைந்து மிக அருமையான ஆட்டம் ஒன்று போட்டார்கள். மிகவும் அருமையாக இருந்தது. அதை நாம் ஷார்ட்ஸாக ஏற்கனவே அப்லோட் செய்திருக்கிறோம். பார்க்காதவர்கள் நமது koodalTV சேனலிலும் மற்றும் கூடல் பிளாக் சேனலிலும் சென்று பாருங்கள். இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் மாப்பிள்ளையின் நண்பர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் கிழக்கு பகுதி கவுன்சிலர் திரு அரிமுத்தரசு அவர்கள். அவர்கள் அவர்களை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொள்கிறார். அவர்களுக்கு நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து ஒவ்வொரு உறவினர்களாக நண்பர்களாக வாழ்த்த வருவார்கள். இப்போது ஒரு உறவினர் குடும்பம் மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வருகை தருபவர்கள் திரு அன்பழகன் அவர்களும் அவருடைய மாப்பிள்ளை திரு தியாகராஜன் அவர்களும் மற்றும் மாப்பிள்ளையின் தகப்பனார் திரு துரைராஜ் அவர்களும் மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த திருமண விழாவிற்கு வீடியோ ஷூட்டிங் செய்பவர் நமது கூடன்குளம் எம் ஸ்டுடியோ உரிமையாளர் சிந்து பாரத் அவர்கள். அவரோடு இணைந்து அவருடைய இரு நண்பர்களும் வீடியோ ஷூட் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர் கூடன்குளம் மேற்கு பகுதி முன்னாள் கவுன்சிலரும் இந்நாள் கூட்டுறவு சங்க தலைவருமான திரு இ. சுரேஷ்குமார் மற்றும் அவருடைய கட்சி நண்பர் அவர்களும் மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. ஆனாலும் தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என ஏதோ செய்தடி. காதல் இதுதானா சிந்தும் மணி போலே சிதறும் என் நெஞ்சம். கொஞ்சம் நீ வந்து கோர்த்தால் இன்பம். நிலவின் முதுகும் பெண்ணின் மனமும் என்றும் ரகசியம் தானா? கனவிலே நீ சொல்லடி பெண்ணே, காதல் இதுதானா?
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் காங்கிரஸ் பிரமுகர் திரு நேசராஜ் அவர்களும் வைராவி கிணறு திரு லிங்கம் அவர்களும் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. என்னை தொடும் தென்றல் உன்னை தொடவில்லை,
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு சாண்டல் முத்துராஜ் அவர்கள் வாழ்த்தி விடைபெறுகின்றார்.
என்னை சுடும் காதல் உன்னை சுடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் இழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கிதழ்கள் ரெண்டு, காதலுக்கு ரெண்டு இப்போது ஒன்றிங்கு இல்லையே. தனிமை
இப்போது மணமக்களை வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் அவரோடு கூடன்குளம் அணுமின் நிலையத்தில் பணிபுரியும் அன்பு நண்பர்கள் என்று நினைக்கின்றேன், அல்லது அவருடைய கல்லூரி தோழர்களாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லுவெளியே. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லுவெளியே. இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. ஆனால் உந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, என்னை ஏதோ செய்தடி. காதல் இதுதானா? சிந்தும் மணி போலே சிதறும் என் நெஞ்சம், கொஞ்சம் நீ வந்து கோர்த்தால் இன்பம். நிலவின் முதுகும் பெண்ணின் மனமும் என்றும் ரகசியம் தானா? கனவிலே நீ சொல்லடி பெண்ணே, காதல் இதுதான்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் தாத்தாவும் மற்றும் மணமகனின் சொக்காரர் கூடன்குளம் தொழிலதிபர் திரு முத்துராஜ் அவர்கள் இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். அவர்களோடு இணைந்து கூடன்குளம் டிடிடிஏ பள்ளியின் முன்னாள் தாளாளரான திரு எஸ் ஜெயராஜ் ஆசிரியர் மற்றும் அவருடைய மனைவியும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் மேற்கு பகுதி திமுக கவுன்சிலர் திரு நடராஜன் அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி.
மன்னவன் பேரைச் சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டே சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள் என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி உறவுக்கார சிறுமி ஒருவர் ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ற பாடலுக்கு மிக அருமையான நடனமாடி மாப்பிள்ளையிடமிருந்து பரிசினையும் வாங்கிச் சென்றார். இதை நம் ஷார்ட்ஸ் வீடியோவில் பதிவேற்ற தனியாக இருக்கின்றோம்.
மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 காண. லா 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 லா. சின்ன சின்ன வண்ணக் கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. நனநனநனநனா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா.
இப்போதும் மணமக்களை வாழ்த்த மணமகனின் நண்பர்கள் கொண்ட இன்னொரு குழு இப்போது மேடைக்கு வந்திருக்கிறது. அவர்களும் மணமக்களை வாழ்த்தி பரிசினை அளித்துவிட்டு செல்வார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வரவேற்பு மேடையில் வரவேற்பு நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் பக்கத்தில் டிஜேயுடன் ரீமிக்ஸ் பாட்டு இசை முழங்கிக் கொண்டிருக்கின்றது. மற்றும் அடுத்த அறையில் சிக்கன் விருந்தானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த மணமக்களின் உறவினர்களும் மணமகளின் உறவினர்களும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். மணமகளின் உறவினர்கள் மறுவீடு காண்பதற்காக இப்போது வந்துவிட்டார்கள். அவர்கள்தான் மணமேடையில் இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப எழிலரசு அவர்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி பரிசளித்துக் கொண்டிருப்பவர்கள் koodankulam ஜவுளிக்கடை அதிபர் திரு வீரசெல்வன் அவர்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் இன்னொரு நண்பர்கள் கூட்டம். நண்பர்களுக்கு குறைவில்லை. ஏனென்றால் பள்ளி நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள், வேலை பார்க்கும் இடத்தில் உள்ள நண்பர்கள் என்ற பல பிரிவு நண்பர்கள் ஒவ்வொருவருக்கும் இருப்பார்கள். அப்படித்தான் இந்த நண்பர்கள் கூட்டமும் தனித்தனியாக வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வரவேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போது சாப்பாட்டு விருந்து விழா எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இதோ பக்கத்து அறையில் சிக்கன் விருந்து சிறப்பாக பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பல உறவுகள் சாப்பிட்டு விட்டு வந்து வாழ்த்துவார்கள். சில உறவுகள் வாழ்த்துவிட்டு சாப்பிடுவார்கள். இதோ நமது அதிமுக உறவுகள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா.
இப்போது சாப்பிட்டு விடுபவர்கள் அன்பு அக்கா சுதா அவர்களும் அத்தான் குமார் அவர்களும்.
முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவா. நானா கேட்டேன் என்னை நானே, நான் நீயா நெஞ்சம் சொன்னதே.
விருந்து ஒருபுறமும் ஒருபுறம் டிஜே இசை கச்சேரியும் ஒருபுறம் திருமண வரவேற்பு விழாவும் என கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபம் களை கட்டி கொண்டிருக்கின்றது. இதோ மீண்டும் நாம் மன வரவேற்பு விழா மேடைக்கு வருவோம். இப்போது பெண்ணின் உறவினர்கள் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா.
திருமண வரவேற்பு விழா முடிவடையும் கட்டத்தை நெருங்கிவிட்டது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிஜே இசைக்கு ஏற்ப குடும்ப உறவினர்கள், குழந்தைகள் அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆடி பாடி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவர்களோடு இணைந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் இணைந்து ஆடினார்கள். அவர்களோடு நண்பர்களும் உறவினர்களும் இணைந்து ஆடினார்கள். அதை நீங்கள் நம்முடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்திருப்பீர்கள். என நேயர்களே, இந்த கல்யாண வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒரே ஊர் என்பதால் அதிக கொண்டாட்ட விழாவாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை இந்த அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodalTV. நன்றி, நல்வணக்கம்.